Welcome to Chettiyaramma Samayal. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது அத்திக்காய், இது பிஞ்சு அத்திக்காய். இது வந்து விற்கிறவங்களும் சொல்லியிருக்காங்க, இது போய் ஊறுகாய் போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி நெல்லிக்காய் ஊறுகாய் போடுறோமோ அதே மாதிரி தான், சுண்டைக்காய் ஊறுகாய் போடுறோமோ அதே மாதிரி தான், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே போட்ட வத்தல் தீர்ந்து போச்சு, அத்திக்காய் வத்தல். சரி, இதை வந்து போட்டுடலாம், நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி கிடச்சாக்கா அப்போ ஒன்றா ட்ரை பண்ணலாம், ஊறுகாய் வந்து ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் போட்டதே இல்லை ஊறுகாய் இதில். சரி அப்படியே சொல்லிட்டு இப்போ வந்து இது மாதிரி அரியணும். இது எப்பவுமே வந்து இது வந்து பாருங்கள் எவ்வளோ பிஞ்சாக இருக்குது பாருங்கள். இதை அரிஞ்சு நல்லா காத்தாற விடணும். ஏன்னாக்கா இதுக்குள்ளே வந்து ஈசல் இருக்கும், கண்டிப்பாக ஈசல் இருக்கும். ஏதாவது பிஞ்சு இதிலே ஒன்று ரெண்டு ஈசல் இருந்தது, ஈசல் இருந்தது. நல்லா அரிஞ்சிட்டு அது வந்து காத்தாற விட்டாக்கா அது வந்து ஈசல் வந்து அப்படி பறக்கும். கொஞ்சம் இது பிஞ்சாக இருக்க தொட்டு அவ்வளோவா இல்லை. இது கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெருசுனா கண்டிப்பாக வந்து அதில் ஈசல் பறக்கும். அதனால் வந்து நல்லா காத்தாற விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அது வேக போகிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அது கண்டிப்பாக இது ஒரு விஷயம் நான் பார்த்துங்க. எத்தனை சமையல் பண்ண சொல்ல கூட வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா காத்தாறு வச்சுட்டு வேணால் கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து கூட பார்த்துட்டு நீங்கள் சமையலுக்கு நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா ஈசல் கண்டிப்பாக இருக்கும், அது இல்லாமல் இருக்காது. இது இதில் பாருங்கள், நல்லா வந்து வேக வைக்கிறதுக்கு மஞ்சத்தூள், சால்ட்டு, லெமன் வந்து பிழிஞ்சிருக்கேன். ஒரு இதுக்கு ஒரு லெமன் பிழிஞ்சிருக்கேன். ஏன்னா புளிப்பு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் சொல்லிட்டு. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், இது வந்து சீக்கிரம் பூச்சி வரும், வண்டு வந்துடும். இது மற்ற வத்தல் மாதிரிலாம் இல்லை, கண்டிப்பாக வண்டு வரும் இதில். ஆனால் வந்து இப்பயே வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து விளக்கெண்ணெய் அதை வந்து இப்பயே போட்டு நல்லா குலுக்கி நீங்கள் வந்து வேக வச்சுடுங்க. ஏன்னா அந்த வாசனைக்கு விளக்கெண்ணெய் வந்து நம்மளுக்கு வாசனை வராது, அது வறுக்க சொல்ல வாசனை வராது. ஆனால் அந்த பூச்சிங்களுக்கு அந்த நெடி தெரியும், விளக்கெண்ணெய் நெடி. அதனால் வந்து பூச்சி அண்டாது. அதனால் வந்து ஒரு டிப் ஏற்கனவே வந்து ஒரு 4 வருஷம் முன்னாடி நிறைய ஒரு முறம் நிறைய, இப்போ நீங்கள் பழைய வீட்டை போய் பாருங்களேன், அவ்வளோ போட்டிருக்கேன். அதில் கூட விளக்கெண்ணெய் நான் போடல நான். ஆனால் சீக்கிரம் நிறைய பேருக்கு அதை கொடுத்து தீர்ந்து போச்சு. அது அடுத்தடுத்து வந்ததெல்லாம் வந்து விளக்கெண்ணெய் போட்டு தான் வந்து நான் வந்து செஞ்சேன். இப்போ வந்து விளக்கெண்ணெய் கைவசம் இல்லை, அதனால் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விளக்கெண்ணெய் ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து வந்து நல்லா போட்டு கிளறி அது வந்து வேக வைங்க. வேக வச்சாக்கா அந்த பூச்சின்றது நம்மளுக்கு வராது நம்மளுக்கு, சரிங்களா? இப்போ பாருங்கள், வேக வைக்கலாம். இப்போ ரொம்ப எப்போ மாதிரி எல்லாம் வத்தல் மாதிரி தான் இது. தண்ணி கொஞ்சம் தெளிச்சிட்டு நீங்கள் வந்து அது வந்து பாரு லெமன் பிழிஞ்சிட்டு தண்ணி கொஞ்சம் தெளிக்கணும் இதில். தண்ணி அப்போ தான் ஏற்கனவே தண்ணி இருந்தாலும் ஒரு கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு, என்ன வேகத்துக்கு தண்ணி வேணும் இல்லைங்களா, அப்போ நல்லாயிருக்கும். அது வேக வச்சிட்டாக்கா நம்மளுக்கு சூப்பரான ஒரு வத்தல் வந்து நல்லா வேக சொல்ல அவ்வளோ வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும் அது. இப்போ எப்படி சொல்லிட்டு வேக வைக்கலாம் பார்க்கலாம். இது மாதிரி குலுக்கணும் முதல்ல, ஏன்னா மேலே கீழே சொல்லிட்டு நல்லா குலுக்கி குலுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வேக வைக்கணும். பாருங்கள் எவ்வளோ நேரம் குலுக்கிறோம் பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் கூட அப்படியே கூட வைக்கலாம் நம்ம. நல்லா அது ஊறி ஈறி நம்மளுக்கு பண்ணணும். மற்றபடி இல்லை மற்றெல்லாம் சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. மஞ்சத்தூள் மட்டும் நிறைய சேர்க்கலாம், இந்த கருத்து போகாது, கலர் நல்லாயிருக்கும். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது முக்கியமாக இந்த பிள்ளை பெற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. நைட் ஆனாக்கா ரசம் சாதத்துக்கு இதுதான் தொட்டுக்க கொடுப்பாங்க. இது அயன் சத்து அவ்வளோ நல்லது. அந்த டாய்லெட்டு சரியாக வரல அப்படின்னாக்காவும் வந்து இதை சாப்பிட்லாம். இது நல்லா பொரியலாவோ இல்லை வந்து வத்தலாவோ, வத்தல் வந்தாக்கா எங்களை எப்பவும் வந்து சின்ன வயசுலாம் பார்த்தாக்கா இல்லை அந்த நைட்டானாக்கா சோறு ரசம் இந்த மாதிரி வத்தல் தான். இந்த காய்கறி வத்தல் முட்டை ஆம்லேட்டு மாதிரி அதுதான் நைட்டானால் சாப்பாடு எங்களுக்கு. அதெல்லாம் காலம் மாறி போச்சு. இப்போ எல்லாமே நைட்டானாக்கா டிஃபன் தான் இப்போ அந்த மாதிரி ஆகிடுச்சு. இப்போது நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் விலை வெளியே பார்த்தாக்க விலை அவ்வளோ அதிகம். இது விலை நம்மளே வந்து இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து வேகணும். நல்லா நல்லா கையால் மசிச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். நல்லா வெந்துட்டு இப்போ வந்து காய வைக்கணும். இப்போ நாங்கள் வீடு மாறி தொட்டு வந்து எங்களுக்கு அதை காய வைக்கிறதுக்கு இடம்ன்றது ரொம்ப பெரிய பற்றாக்குறையாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எங்கெங்கே வெயில் வருது அங்கெல்லாம் தட்டு வச்சு வைக்கிறதா. ஏற்கனவே பால்கனி வத்தல் சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன் நான். அந்த காம்பவுண்ட் சோறு மேலே வந்து வைக்கிறது, அப்புறம் வந்து எங்கெங்கே வெயில் வருது அங்கெல்லாம் தூக்கின்னு போய் வைக்கிறது. அந்த மாதிரிலாம் ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் நான் நிறைய போடுவேன். இந்த வத்தல் ஊறுகாய் வகையெல்லாம் அவ்வளோ போடுவேன். நான் போட்டுக்கிட்டே இருப்பேன் நான். ஏற்கனவே வீட்டில் வந்து பெரிய மாடி அவ்வளோ போட்டிருந்தேன். இப்போ வந்து மாடி இல்லை, ஆனால் இடம் நல்லா இருக்குது, பால்கனியெல்லாம் நல்லா இருக்குது. வெயில் வந்து கொஞ்சம் நேரம் தான் வருது. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டுக்கிறது. இப்போ நான் போடுறது வந்து 2 தட்டாக இருக்குங்களா. இப்போ பாருங்களேன், நல்லா கொஞ்சம் காஞ்ச அப்புறம் வந்து ஒரு தட்டாயிடுச்சு அது. இப்போ இந்த மாதிரி காஞ்சது வந்து நல்லா காய வைக்கணும். உங்களுக்கு இடமா இருந்தாக்கா நல்லா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு போட்டு நல்லா ஒன்றா கூட நல்லா பறித்து நல்லா காய வைங்க. உங்களுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் இது காஞ்ச. இப்போ ஒரு தட்டு தான் ஆச்சு. இந்த அளவு தான் எனக்கு ஆச்சு எனக்கு. இது பாருங்கள், இது திருப்பி திருப்பி நல்லா. ஆனால் இந்த டைமில் கூட நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்க்கலாம். நீங்கள் வேக வைக்கும் அப்படி டைமில் போடணுன்னு கூட இல்லை. இந்த டைமில் கூட நல்லா காய வச்சுட்ட அப்புறம் கையில் ஒரே ஒரு ட்ராப்பு எண்ணெய் இது பண்ணி இதை அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி விட்டாக்கா அந்த வாசனைக்கு வராது, வண்டு வராது. சும்மா ஒரு 2 ட்ராப்பு 3 ட்ராப்பு போட்டு கையில் தேய்ச்சி தேய்ச்சி இதை அந்த விட்டாக்கா அந்த வாசனை நல்லா ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நம்மளுக்கு எதுவும் ஆகாது, உடம்புக்கும் நம்மளுக்கு எதுவும் ஆகாது. விளக்கெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, இவ்வளோ ஆகாது. இது காய வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. வெயில் அங்கங்கே இல்லை போய் எடுத்து போய் எடுத்து போய் வச்சு வச்சு ஒரு படி ஆச்சு. அது இந்த இப்போ வந்து எப்பவும் மாதிரி இருக்கிறது தான். ஏற்கனவே வந்த வீடியோ போட்டிருக்கேன், இதே வீடியோ தான் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் பெரிய சுண்டை சாரி அத்திக்காய் வத்தல். அது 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 வியூஸ் நல்லா போச்சு. அது மற்ற சேனல் ஆரம்பித்த புதுசில் வந்து மற்ற வியூஸ்லாம் 10 20 போனாக்கா அது 500 600 போச்சு அந்த டைம்லேயே. அது நல்லா போச்சு. அதுதான் நான் போட்ட வீடியோவில் அதுதான் கொஞ்சம் ஹையஸ்ட்டு வீடியோ. அது வியூஸ் நிறைய போகிறது. அதோடு 4 வருஷம் கழிச்சு இது இப்போ தான் போடுறோம். இது சரி கிடச்சோன்னா நம்ம போட்டலாம், திருப்பி ஒரு டைம் போடலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் நல்லா காய்ச்சிட்டு போகிற ஒன்று போட்டால் நல்லா புரியுது. இது மாதிரி இப்போ வந்து நீங்கள் மொத்தமாக கூட செஞ்சு வச்சு ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட ஆற வச்சு வச்சுக்கலாம். இல்லை தினமும் ஒருக்குன்னா கஷ்டம் அது இல்லைங்களா. ஆனால் இப்போல்லாம் இது இரும்பு கடாய் தொட்டு சீக்கிரம் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் இது மாதிரி பொரிஞ்சு அப்படி வர சமயத்தில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அப்போ தான் வந்து சரியாக தீஞ்சு போயிடும். பாருங்களேன், நான் வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து அப்படியே விட்டுட்டேன் நான். ஆனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். இருந்தாலும் வந்து அந்த கடாய் சூட்டில் வந்து அப்படியே கொஞ்சம் செவந்தா மாதிரி ஆயிடுச்சு. அதை கொஞ்சம் எடுத்து உங்களை அந்த வீடியோவில் இப்படி காமிக்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே நிறுத்திட்டேன் ஸ்டவ். இப்போ நிறுத்திட்டேன். இது கனமான கடாய் இல்லைங்களா, தண்டவாள கிடா இல்லைங்களா, அதனால் வந்து அது சூடு இருக்கும், அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து வறுக்க சொல்ல கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து அது வறுக்கணும். நீங்கள் பாருங்க, இருக்க சொல்லியே பார்த்து ஏன் சொல்ல பாருங்கள், எப்படி சிவந்து போச்சு பாருங்கள். இந்த இது மாதிரி தான் இது. அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் வெறும் வாயில் கூட சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். வயசு வித்தியாசம் இல்லை, யார் வேணாலும் சாப்பிட்லாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். போட்டு வச்சுக்கோங்க. இது மாதிரி கிடச்சாக்கா போட்டு எவ்வளோ நேரம் போகுது, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம வந்து குழம்புக்கெல்லாம், வத்த குழம்புக்கெல்லாம் கூட சேர்க்கலாம் இது.
கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட்ஸ் போடவே மாட்டேன்றீங்க, ப்ளீஸ்.